நெஞ்சில் நிலைத்திடவே, நேர்மை நெஞ்சில் நிலைத்திடவே, உலகம்
சமநிலை பெற வேண்டும்,
உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை தர வேண்டும், உலகம் சமநிலை பெற வேண்டும். 4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 64 கல்யாணம், 96 தத்துவம், 108 யாகம், இவை அனைத்தும் கற்ற ஆன்றோர்களே, சான்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் அகத்தியமா முனிவனின் வணக்கம், வணக்கம், வணக்கம். அன்று திரு கைலாயத்தில் தந்தை சிவபெருமான் திருமணம் நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது 30 முக்கோடி தேவர்களும் 48,000 ரிஷிமார்களும் திருமண காட்சி காண்பதற்கு திரு கைலாயத்தில் ஒன்றாக கூடியிருந்தார்கள். மூ உலகத்தோரும் ஒன்றாக கூடியிருப்பதால் பூமி பாரம் தாங்காமல் வடதிசையெல்லாம் தாழ்ந்தும் தென் திசை உயர்ந்தும் காணப்பட்டது. அங்கு வந்த நான்முகன், சிவசிவா, இப்படி உலகம் சமமில்லாமல் இருந்தால் ஈசனின் திருமணம் எப்படி நிறைவேறும் என்று கேட்டார். அதற்கு தந்தை சிவபெருமான் தெரிவித்தார், அதற்காக யாரும் கவலை கொள்ள வேண்டாம். ஒருவனை அனுப்பினால் உலகம் சமநிலை பெற்றுவிடும், குறித்த நேரத்தில் இனிதே திருமணம் நிறைவேறும் என்று தெரிவித்தார். யார் அந்த ஒருவன் என்று நாரத மகரிஷி கேட்டார். அவன்தான் அகத்தியன் என்று தந்தை சிவபெருமான்.